ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரிஞ்சி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது குக்கர் எடுத்துட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் அதில் பிரியாணி இலை ரெண்டு, பட்டை கொஞ்சமாக, அப்புறமா ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு. நல்லா வாசனை வரட்டும். இப்போ ஆனியன் சேர்த்துக்கிட்டேன். கூடவே நாலு பச்சை மிளகா, பச்சை மிளகா ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா பொன்னிறமாக வர வரணும். ஏன்னா வந்து அப்போ தான் அது வந்து இந்த பிரிஞ்சி சாதத்துக்கும் கூட சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கும் அப்படி தான் செய்வோம். இருந்தாலும் பிரிஞ்சி சாதம்னு செய்யும்போது அதே பக்குவம் தான். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வரணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அந்த பச்சை வாடெல்லாம் போன பிறகு கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் ஒரு பல்லாரி எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக நான் மூணு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை பார்த்து மூணு தக்காளி பழம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டோம். இப்போ மசாலா சேர்த்துடலாம். இது பிரியாணி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா எடுத்துக்கிட்டேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏற்கனவே இஞ்சி பூண்டு, ஆனியன், பச்சை மிளகா எல்லாமே காரமாக இருக்கும். நம்ம பிரியாணி மசாலாவோட கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம். அதனால் காரம் அதிகமாக ஆகிடக்கூடாது. கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அடுத்ததாக கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஆட் பண்ணுறேன் வாசனைக்காக.
இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கிடணும். இப்போது கொஞ்சமாக மீல் மேக்கர் நல்லா வெந்நீரில் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எம்டியாக பிரிஞ்சி சாதம் செஞ்சாலும் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக மீல் மேக்கர் மட்டும் சேர்த்துக்கிறேன் இன்றைக்கி. மீல் மேக்கரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம வந்து இப்போ கொஞ்சம் தயிர் சேர்க்க போகிறோம். அதுதான் கொஞ்சம் பிரிஞ்சி அந்த ஸ்மெல் வரும், அந்த புளிப்பு தன்மை அந்த ஸ்மெல் கிடைக்கும் நமக்கு. இல்லைன்னா தக்காளி சாதம் மாதிரியே இருக்கும். அதனால தான் நம்ம தயிர் சேர்க்குறோம். தயிர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதையும் நல்லா அந்த தயிர் வந்து அந்த கிரேவியோடு நல்லா மேஷ் ஆகணும். நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த தயிர்லாம் நல்லா தெரியவே கூடாது, அந்தளவுக்கு வதக்கி விட்டு எண்ணெய் பிரிகிற ஸ்டேஜில் இப்போது நான் ஒன்றரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு நம்ம வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து ஒன்றரை கிளா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இப்போ ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன், அவ்வளோதான். ஏன்னா இது சாப்பாட்டு அரிசியாக வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்கள்கிட்ட பாஸ்மதி அரிசி இருந்தால் நீங்கள் பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம், நல்லா வரும். ஆனால் பாஸ்மதி அரிசினா தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ லைட்டாக புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். சிம்மில் லைட்டாக சிம்மில் வச்சு ரெண்டு விசில் வந்தோடனே குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. நீங்களே வீட்டு அரிசி இந்தளவுக்கு நல்லா வருமா அப்படின்னு தெரியாது. உண்மையிலே நல்லா வந்திருக்கு சாப்பாடு. உண்மையிலே அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you friends.